தூத்துக்குடியில் அமோனியா வாயு கசிவு நடந்த நிலா சீ ஃபுட்ஸ் தொழிற்சாலையில் எந்த பணிகளும் நடக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் News18 பிரத்யேக தகவல் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சிவமணி இணைந்திருக்கிறார். சிவமணி, பாதிக்கப்பட்ட பெண்களின் உடல்நிலை தற்போது எந்த நிலையில் இருக்கிறது? அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கு?
For the elevation of His Lordship.
நிறுவனத்தில் வந்து 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். 3 ஷிப்டுகள் இரவு, அதாவது 24 மணி நேரமும் இந்த ஆலையில பணி நடப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில நேற்று இரவு 11 மணி வாக்கில் இந்த ஆலையில் நம்ம இருக்கக்கூடிய நமக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இந்த ஆலையில இரவு 11 மணி வாக்கில் அந்த விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. மின்கசிவு காரணமாக, ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக அந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதனையடுத்து அங்கே இருந்த அமோனியா சிலிண்டர் வெடித்ததாகவும் அதில் பணியாற்றிய 29 பெண்கள் உள்ளிட்ட 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் செயற்கை சுவாசம் மூலம் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 மருத்துவமனையில், 3 தனியார் மருத்துவமனையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஆலையில வருவாய்த்துறையினர் மற்றும் அந்த தொழிற்சாலைகளுடைய தொழிலாளர்கள் பாதுகாப்பு ஆலோசனை குழு, அந்த குழுவை சார்ந்தவர்களும் ஆய்வு நடத்தி வருகிறார்கள். அந்த ஆய்வு அப்படிங்கிறது 1 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. தடய அறிவியல் துறையின் சார்பில் அதனுடைய உதவி இயக்குநர் ஆனந்தி தலைமையிலான குழுவினரும் 1 மணி நேரம் அந்த சிலிண்டர் வெடித்த பகுதி, அந்த அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடிகள் வெடித்து சிதறி இருக்கிறது. அதுபோன்ற அந்த அதனையும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். தடயத்தை சேகரித்து அவர்கள் சென்றிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து வருவாய்த்துறையினுடைய ஆய்வு அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஆட்சியரை நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவரிடம், அதாவது தொடர்ந்து நேற்று இரவு விபத்து நடந்திருக்கிறது, 30க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில தற்போது காலையில வழக்கம் போல பணிகளுக்கு 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். இது சரியானதானா என்பது குறித்த கேள்வி எழுப்பிய நிலையில் அவர்கள் உடனடியாக திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்ற உறுதிமொழி அளித்திருந்தார். இதனையடுத்து இங்கே தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு வரக்கூடிய நிலை தற்போது காணப்படுகிறது. இந்த ஆய்வுப் பணிகள் முழுமையாக முடியும் வரை தொழிற்சாலையை இயங்க கூடாது என்ற உத்தரவை ஆட்சியர் லட்சுமிபதி உத்தரவிட்டிருக்கிறார். தற்போது இந்த ஆய்வுங்கிறது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 30க்கும் மேற்பட்டவர்கள் அந்த 29 பணியாளர்கள், அதோடு மட்டுமல்லாமல் தீயணைப்பு மீட்பு பணி துறையை சார்ந்த ஒருவர் என 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் உடல்நலம் தேறி வருவதாகவும் அடுத்த ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார்கள் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனிடையே ஆலை நிர்வாகம் சார்பில் ஆலையினுடைய பொது மேலாளர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அந்த ஆலையில மின்கசிவு ஏற்பட்டதன் காரணமாகவே அந்த புகை மண்டலமாக காட்சியளித்தது. அப்போது அவர்களுக்கு ஓய்வு நேரம் என்ற அடிப்படையில் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் அருகில் இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடியில 3 தனியார் மருத்துவமனையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அப்படி தகவலை சொல்லியிருக்காரு. ஆனால் அமோனியா கசிவு அப்படிங்கிற தகவல் இல்லை என அந்த தகவலை மறுக்கிறார். அந்த மறுக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து அமோனியா கசிவு இருந்ததாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கக்கூடிய நிலையில் அவர் அமோனியா கசிவு இல்லை என மறுக்கக்கூடிய தகவல் தான் தற்போது கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஜெனிஃபர்.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.